குரு நினைவாக மாட்டினுடைய உரிமையாளர் சம்பத் அவர்களுக்கு புன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. ஓகே, டாடா ஏஸ் வெளியே போட்டது, டை ஸ்டார்ட் பண்ணுவோம். டாடா ஏஸ் வெளியே போட்டது, இந்த வெள்ளை சட்டை உட்காந்துரு. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் தேவசேரி வந்தையவன் துணையோடு APJ பரமன் பிரதர்ஸ் அவரது வெள்ளை முனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக மதுரை மாநகர் தேவசேரி மந்தையம்மன் துணையோடு APJ பரமன் பிரதர்ஸ் வல்லை முனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு இடியா புயலா எரி மலையா தீ பிளம்பா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா படை முரசா ஆயிரம் மின்னல்களும் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் உருக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தையும் ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் பசும்பொன் கொடிக்குள்ள மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கருப்ப சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டார்.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பொட்டக்கோட்டை மண்ணுதா எங்க ஊரு, அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நல் ஆசியோடு ஆடுது பார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
தொடர்ந்து களம் காணக்கூடிய 12 ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெத்தாச்சி குடியிருப்பு வடமாடு நண்பர்கள் மாணிக்க வாசகர் வடமாடு குழு வடமாடு குழு வாங்கப்போ உள்ள வந்திருக்கப்போ தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர்கள் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரியவிருந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம்
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர்
5 நிமிடங்கள் முடிவுற்றது.
வழக்கறிஞர் அண்ணன் தமிழ் சங்கு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரியவிருந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்களையும் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமையப்பா பாகரேரி கேசவன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் தேவசேரி வந்தயம்மன் துணையோடு APJ பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் வேலியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கேசவன் அவர்களையும், மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை சூட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் தேவசேரி மந்தையம்மன் துணையோடு APJ பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முனி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. தம்பி டே எந்திரி, நம்பர் 1.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது பர ஓசை.
தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா துதியணி 18ஆம் படி கருப்பன் துணையோடு SK Kannan அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக 12 ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பெத்தாச்சி குடியிருப்பு
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை விருந்துள்ள அனந்தனார் கோட்டை வீர நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அந்த சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா, பசும்பொன் கொடிக்குள்ள மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கிணங்க பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற RS மங்கலம் நகர் காவல்துறை சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடம் PK media சொந்தங்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கி சீட்டி அடியுங்கள். கை தம்பி
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனம் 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 கவனம்.
சேஃப்டியா இருங்க தம்பி.
பசும்பொன் கொடிக்குளம்
10 நிமிடம் 16 வினாடிகள்.
கருப்பசாமி குழு.
படிப்பியா?